ஹே காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது tech அப்டேட்ஸ். இன்னைக்கு ரொம்ப முக்கியமான அப்டேட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்பிள் iPhone 16 சீரியஸோட லான்ச் டேட் டீட்டெயில் வந்திருக்கு. அது போக வேற ஒரு சில புது மொபைல்ஸ் பற்றின லான்ச் தெரிய வந்திருக்கு. ஏற்கனவே ஐக்யூலேருந்து iQOO Z9 Turbo எப்போ வரும்னு கேட்டுருக்கீங்க. இப்படி இருக்கும்போது டர்போ ப்ளஸ் அதை பற்றின டீட்டெயில் கிடச்சிருக்கு. இன்னமும் நிறைய அப்டேட்ஸ் இருக்கு. வாங்க ஒன்று ஒன்றா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் அப்டேட், ஐஃபோனோட 16ஓட லான்ச் டேட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி அதை சுற்றி போயிட்டு இருக்க விஷயங்களை பார்த்து பார்த்துருவோமா? ஒரு பக்கம் ஐஃபோனோட 16 ப்ரோ சீரியஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வருஷமே இந்தியாவில் மேனுஃபேக்சரிங் ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. ஏற்கனவே வந்து இந்தியாவில் ஐஃபோன் அவங்களோட மேனுஃபேக்சரிங்கை நிறைய மூவ் பண்ணிட்டு இருக்காங்க சைனால இருந்து. இதுல வேற ஃபாக்ஸ்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க தான் ஐஃபோனை உருவாக்கிட்டு இருக்காங்க, ஐஃபோனை அசம்பிள் பண்ணிட்டு இருக்கவங்க, சரிங்களா? ஸோ இவங்க வந்து இந்தியாவில் ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி நான் பார்த்துருந்தேன். ஸோ அதனால நிறைய ஐஃபோன்ஸ் இங்கே உருவாக வாய்ப்பு இருக்குன்னு பார்த்துட்டு இருந்தேன். இப்படி இருக்கும்போது இந்தியாலே நிறைய உருவாக்கணும், எப்படி சைனாலேயும் உருவாக்கணும் அப்படின்றதுக்காக ஃபாக்ஸ்கான் சைனாலேயும் ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறாங்களாம். ஸோ அதனால iPhone 16 எல்லாம் சைனால உருவாகும் அது அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. அதாவது அசம்பிள் ஆகும் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. ஸோ எனக்கே கன்ஃபியூஷனாக இருக்கு. ஒரு பக்கம் பண்ணுங்கடா, ஒரு பக்கம் இந்தியாவில் பண்ணுறன்றீங்க, ஒரு பக்கம் சைனால பண்ணுறன்றீங்க, எங்கடா பண்ண போறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ அப்படி மிக்சிங்காக இருந்த நியூஸ், அதனால உங்கள்கிட்ட மிக்சிங்காக ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், மிக்சிங்காக ஷேர் பண்ணிட்டேன். புரிஞ்சுதா இல்லையன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. சரி, அடுத்து இந்த ஐஃபோனோட லான்ச் டேட் பார்த்துருவோமா? iPhone லான்ச் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் செப்டம்பர் 10ஆம் தேதி இருக்கும் அப்படின்னு லீக் வந்திருக்கு. அவங்களோட போஸ்டர் லீக் ஆயிருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி போஸ்டர் லீக் ஆகும். ஆனால் என்ன சேஞ்ச் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேட் சேமாக தான் இருக்கும். போஸ்டர் டிசைன் மட்டும் மாற்றி வேற ஒரு போஸ்டராக லான்ச் பண்ணுவாங்க. ஸோ இது ரெகுலராக ஐஃபோனில் நடக்கிறது தான். 99% 10ஆம் தேதி அப்படின்றது கன்ஃபார்மாகவே வச்சுக்கோங்க. ஸோ ஐஃபோனோட 16 சீரியஸ் இந்தியாவில் மொத்தமாகவே 10ஆம் தேதி லான்ச் ஆக போகுது. புதுசாக ஒன்றும் இருக்காது. ஐஃபோன் 15ல என்ன பார்த்தீங்களா அதே தான் இருக்கும். கேமரா மட்டும் இடம் மாறப்போகுது. அடுத்து ஐக்யூலேருந்து iQOO Neo 10, Neo 10 Pro அப்படின்ற ரெண்டு மொபைலில் இப்போ ஐக்யூ ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களாம். அதனால இப்போ அதனோட ஸ்பெக்ஸ் டீட்டெயில்ஸ் வந்திருக்கு. நல்லா இருக்குங்க. ஐக்யூவோட நியோ 10 அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்னாப்டிராகனோட 8 Gen 3ஓடையும் நியோ 10 Pro மீடியாடெக்கோட டிமென்சிட்டி 9400ஓடையும் வரப்போகுதான். ஒரு நேரத்தில் ப்ரோ வெர்ஷன் தான் ஸ்னாப்டிராகன் ப்ராசரோட வரும். இப்போ ப்ரோ வெர்ஷன் மீடியாடெக் ப்ராசரோட வருது. ஸோ ஏன்னா வந்து இந்த 9400 வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து வரப்போகிற Gen 4 ப்ராசர் அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மொபைல் ஏன் Gen 4ல ஸ்னாப்டிராகன் 8 Gen 4ல வரலன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு அடுத்து ஒரு ஃபோன் இருக்கா, அதுல வந்து Gen 4 வரப்போகுதான் நியோ சீரியஸ்ல. ஸோ அதனால இதில் கொண்டு வரலையா. இது தவிர அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேட்டரியும் பெரிய பேட்டரி, 6000 mAhக்கு மேலே பேட்டரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. 100 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் இருக்குமா, 1.5K நாலு பக்கம் கர்வ் ஆயிருக்கிற மாதிரி டிஸ்பிளே இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுதுங்க. இதனோட லான்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் டிசம்பர் இந்த மாசத்துக்குள்ள இருக்குமா. அடுத்து இப்போ ஸ்னாப்டிராகன்லேருந்து 7s Gen 3 announce பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே 7s Gen 3ன்னு நல்லா இருக்கும்னு தான் நானும் பார்க்க போனேன்.
எப்பவுமே வந்து 7 Gen 3 நல்லா இருந்தது. ஸோ அதை மாதிரி இருக்கும்னு பார்த்தா எப்பவும் மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. இந்த எஸ்எஸ் சேர்த்துட்டாங்கன்னா டோன் டவுன் பண்ண வெர்ஷனாக இருக்கும். ஸோ அதே மாதிரி ஏதாவது பழைய ப்ராசரை தூக்கிட்டு வந்து நேமை சேஞ்ச் பண்ணி லான்ச் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. என்ன ப்ராசர் சேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்றது தெளிவான டீட்டெயில் கிடைக்கல. சீக்கிரமாக அதை ஷேர் பண்ணுறேன். ரியல்மிலேருந்து ரியல்மி 13 இந்த மொபைலுக்கான லான்ச் டேட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. வர 29ஆம் தேதி இந்த மொபைல் இந்தியாவில் லான்ச் ஆகுதாம். இதில் ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க போட்டிருக்க விஷயம், இதில் வந்து அன்டுடு ஸ்கோர்ஸ் 7,50,000க்கும் மேலே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் யூஸ் பண்ற ப்ராசர் மீடியாடெக்கோட டிமென்சிட்டி 7300. 7300 அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ப்ராசர் இல்லையடா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஆனால் அவங்க அந்த அளவுக்கு அன்டுடு ஸ்கோர் கிடைக்கும்னு போட்டிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கு அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்கும். குறிப்பாக இது வந்து 13 அப்படின்றனால ஒரு 20,000 ரூபாய் கீழே இருக்க ப்ரைஸில் தான் எட்டு வருவாங்க. ஸோ ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருக்கிற மொபைல் 20,000 ரூபாய் கீழே அப்படின்னு பார்க்கும்போது நல்லா தான் இருக்கு. பார்க்கலாம், 29ஆம் தேதி லான்ச் ஆகுது. லான்ச் ஆன அப்புறம் தெரிஞ்சுப்போம். இதே மாதிரி இன்னொரு லான்ச்சும் இருக்கு. அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவோவோட லான்ச். விவோலேருந்து விவோ T3 Pro அப்படின்ற ஒரு மொபைல் லான்ச் பண்ண போறாங்கன்னு ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கேன். நியூஸ் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது ஒன்றும் பெரிய மொபைல்லாம் இல்லைங்க. ஐக்யூவோட Z9 Pro, Z9 Plus Proவா, Z9s Pro, Z9s Pro இந்த மொபைலை வந்து ரீபிராண்ட் பண்ணி எட்டு வராங்க. அதில் இருக்கிற அதே ஸ்பெக்ஸ் நாளைக்கு அந்த மொபைல் லான்ச் ஆயிரும். நாளைக்கு டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். ஸோ அதே ஸ்பெக்ஸோட இந்த மொபைலை 27ஆம் தேதி லான்ச் பண்ணுறாங்க. அதே மாதிரி இன்னொரு லான்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போக்கோலேருந்து போக்கோ பேடு லான்ச் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இவங்களும் அதே வேலை தான் பண்ணுறாங்க. ரெட்மியில் லான்ச் ஆன ரெட்மி பேடை தூக்கிட்டு போக்கோ பேட் அப்படின்ற நேம்ல லான்ச் பண்ணுறாங்க. இதனோட லான்ச் டேட்டும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. வர 23ஆம் தேதி லான்ச் ஆகும் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. போக்கோ அப்படின்றனால விலை கம்மியாக இருந்தால் நல்லா இருக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேன். பார்ப்போம். அடுத்து ஓப்போலேருந்து ஓப்போ F27 launch பண்ணிட்டாங்க. ஓப்போ F27 ப்ரோவே நான் கழுவி கழுவி தான் ஊற்றிட்டு இருந்தேன். F27 வேறையா? சரி, ஏதாவது நல்லா இருக்கான்னு பார்க்கறதுக்காக தான் எடுத்தேன். ஒன்றும் நல்லா இல்லை. எப்பவும் மாதிரி அந்த கம்பு சுத்துற வேலையை தான் பார்த்துருக்காங்க. டிஸ்பிளே 120 ஹெர்ட்ஸ் டிஸ்பிளே இருக்குது, 50 MP dual camera இருக்குது, 32 MP front camera இருக்குது, 5000 mAh battery, 45 வாட்கான fast charging. So ஆனால் ப்ராசர் மட்டும் டிமென்சிட்டி 6300 அப்படின்ற ப்ராசர், கொஞ்சம் பழைய ப்ராசர். பழசு மட்டும் இல்லாமல் பர்ஃபார்மன்ஸும் பெருசாக இருக்காது. இதை போயிட்டு 23,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணீங்கன்னா என்னன்னு நான் சொல்றது. 23,000 ரூபாய்க்கு என்ன நல்ல மொபைல்லாம் இருக்குது. 25,000 ரூபா போனீங்கன்னா ரியல்மியோட ரியல்மி GT 60யா இந்த மொபைலே கிடச்சிரும். இந்த 25,000 ரூபாய்க்கு வேற லெவலில் இருக்கும் அந்த மொபைல். கேமராலேருந்து பர்ஃபார்மன்ஸ்லேருந்து டிஸ்பிளேலேருந்து எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ போயிட்டு இந்த மாதிரி ஒரு மொபைல் ஆஃப்லைனில் வாங்குற மக்களே கொஞ்சம் பார்த்து எடுங்க. மொபைல் எடுக்கிறீங்கன்னா நல்ல மொபைலாக இருக்கா அப்படின்றத தெளிவாக பாருங்க. மேலே மட்டும் பார்க்காதீங்க, உள்ளே என்ன இருக்குன்றது ரொம்ப முக்கியம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்ச நாள் ஆனோன்னே மொக்க ப்ராசஸர் அது வேலையை காமிக்க ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக ஆரம்பத்தில் தாறுமாறாக இருக்கும், நான் அதை குறையே சொல்ல மாட்டேன். ஒரு ஒரு வருஷமா ஆயிடுச்சு அப்படின்னா கடுப்பாக கிளப்பிடும். ஒரு அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணீங்கனாலே விடிய விடிய ஆகும். அதெல்லாம் வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிரும். மொபைலை சீக்கிரமாக மாற்ற வேண்டிய சூழ்நிலை வந்துடும். ஸோ அதனால ஆஃப்லைனில் எடுக்கிறீங்கன்னா பார்த்து எடுங்க. அடுத்து ஒன் ப்ளஸோட Oneplus 13 பற்றி, ஒன் ப்ளஸோட 13 பற்றி நிறைய விஷயம் தெரிய வந்திருக்குங்க. ஃபர்ஸ்ட் இதனோட டிசைன் பெருசாக சேஞ்ச் இருக்க போகிறது இல்லை. ஒன் ப்ளஸோட 12 மாதிரி circle camera cut out left சைடில் தான் இருக்க போகுது. ரெண்டாவது கர்வ் டிஸ்பிளே தான், சுற்றி கர்வ் வர மாதிரி டிஸ்பிளே.
மூணாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற ப்ராசர் அது வந்து எப்போ மாதிரி ஃபிளாக்ஷிப் ப்ராசர் ஸ்னாப்டிராகனோட 8 Gen 4 ப்ராசரோட இருக்க போகுது. இங்க பெரிய சேஞ்ச் எங்க இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேட்டரி புது டெக்னாலஜி ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதனால வந்து ஒரு பெரிய பேட்டரி இருக்க வாய்ப்பு இருக்கு. 65,000 ரூபாய் பிரைஸ் செக்மெண்ட்ல Q4ல லான்ச் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது செப்டம்பர், நவம்பர், டிசம்பர் இந்த டைம் ஃப்ரேம்ல லான்ச் ஆகும் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. இந்த டைம் ஃப்ரேம்லயே ஸ்னாப்டிராகனோட 8 Gen 4 ப்ராசரோட வரப்போற மொபைல்ஸோட பெரிய லிஸ்டே வந்திருக்கு. விவோவோட விவோ X200, ஓப்போவோட ஃபைண்ட் X8 series, ஜவுமியோட 15, ஐக்யூலேருந்து ஒரு மொபைல், அதே மாதிரி ரியல்மியோட GT7 Pro, ரெட்மியோட K80, இந்த எல்லா மொபைலுமே இந்த டைம் ஃப்ரேம்குள்ள வர வாய்ப்பு இருக்காம். ஸோ நிறைய மொபைல் அடுத்தடுத்து லான்ச் ஆக வாய்ப்பு இருக்கு. அடுத்து ஐக்யூவோட Z9 Turbo எப்போ இந்தியா லான்ச் ஆகும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா அது வந்து நல்ல மொபைலாக இருந்தது, ஒரு சூப்பரான ஸ்பெக்ஸ், ப்ரைஸிங் நல்லா பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால எதிர்பார்த்துட்டு இருக்கோம். வருமா அப்படின்ற கன்ஃபர்மேஷன் இது வரைக்கும் இல்லை. ஸோ இப்படி இருக்கும்போது ஐக்யூவோட Z9 Turbo Plus அப்படின்ற மொபைல் சைனால வரப்போகுது. 3C certification வாங்கியிருக்கு. ஸோ இது சைனாக்காக வாங்கக்கூடிய சர்டிஃபிகேஷன் தான். அதனால இதனோட ஸ்பெக்ஸும் தெரிய வந்திருக்கு. இந்த மொபைல்ல உங்களுக்கு மீடியாடெக்கோட டைமென்சிட்டி 9300 அப்படின்ற ப்ராசரோட இருக்குன்னு சொல்றாங்க. இது தவிர நம்ம ஐக்யூவோட iQOO Z9 டர்போல பார்த்த மாதிரி அந்த 144 Hz refresh rate, ஒரு 80 வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங், இந்த மாதிரி இந்த மொபைல் இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுதுங்க. ஸோ நானும் ஐக்யூவோட Z9s Pro இதுதான் டர்போவா இருக்குமோ அப்படின்னு எதிர்பார்த்தேன், ஏமாத்திட்டாங்க. ஸோ ஏதாவது அடுத்து ஏதாவது டீட்டெயில் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேங்க. அவ்வளோதான் இன்னைக்கான அப்டேட்ஸ். அப்டேட்ஸ் பிடிச்சிருந்ததா? நீங்கள் பார்த்ததுல எந்த அப்டேட்ஸ் நச்சுன்னு இருந்தது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா நீங்கள் அப்படி கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த மாதிரி இருக்க அப்டேட்ஸ் அடுத்தடுத்து வரும்போது தூக்கிட்டு வந்துடுவேன். ஸோ உங்களுக்கு சொல்றதுக்கு எனக்கு வசதியாக இருக்கும். ஸோ உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்டும் ரொம்ப முக்கியங்க. அதனால கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி ஒரு சின்ன மோட்டிவேட் பண்ணணும்னு நினைச்சீங்க, வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தை லைக் தட்டி விட்டுருங்க. வேற ஒரு நல்ல வீடியோவில் வந்து பார்க்குறேன்.